நாம் விழுவோம் என நினைத்தாயோ எந்த பேர் கந்தசாமி நாயமூர்த்தி நான் சுவிட்சர்லாந்து தேசத்திலிருந்து வந்திருக்கிறேன் என் பேர் விநாயகமூர்த்தி ஆனால் குமார் என்று தான் கூடுதலாக சொல்கிறது நீண்ட காலமாக அதே பெயரில் தொழில் முனைவராக நான் வாழ்ந்து வருகிறேன் கடந்த நாற்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் ஐரோப்பாவிலும் நாற்பத்தி ஒரு ஆண்டு காலம் சுவிட்சர்லாந்திலும் வாழ்ந்து வருகிறேன் என்னை பொறுத்தவரை இடையில் எல்லோரும் போல நானும் புலம்பெயர்ந்து அகதியாக சென்று அங்கே பல இன்னர்கள் கஷ்டங்களை சந்தித்து அதன் பிறகு தொழில் முனைவோராக ஓட்டமொபைல் துறையில் ஈடுபட்டு கடந்த முப்பத்தெட்டு ஆண்டு கால ஓட்டோமொபைல் துறையிலேருந்து இப்பொழுது கடந்த இருபது ஆண்டு காலம் இன்னொரு எனக்கு ரெண்டு தொழில் இருந்தது ரியல் எஸ்டேட் கார்பரேஷன் மற்றும் ஆங்கைடன் இப்போ இப்பொழுது தனியாக ஒரு தொழில் அந்த ஓட்டமொபைல் தொழிலில் விட்டுட்டு இந்த தொழில் ரியல் எஸ்டேட்

மூன்று வார காலமாக நான் வெளிநாடுகளில் நின்றுவிட்டு ஒரு வார காலமாக நான் இப்போ தற்போது ஆயக்கத்தை இலங்கைக்கு வந்திருக்கிறேன் பொழுது யாழ்ப்பாணத்தில் இந்த ஊடக அமைப்பிலே இருந்து சுவிட்சர்லாண்டில் வந்து இடதுசாரி அமைப்புகள் வேறு அமைப்புகள் இருந்தாலும் நீங்கள் எஃப்டிபி கட்சியை தெரிவிச்ச காரணம் என்ன இது ஒரு நல்ல கேள்வி இடதுசாரி கட்சிகள் வந்து கட்சி வந்து அங்கே எஸ்பி கட்சி என்று சொல்வார்கள் பொதுவாக இடதுசாரி கட்சிகள் புலம்பெயர் தேசத்தில் புலம்பெயர் மக்களுக்கு உதவி செய்கிறது வழக்கம் அந்த கட்சி நிறைய உதவி செய்திருக்கு நிறைய பேர் நிறைய பேர் அந்த கட்சியில் நிறைய பேர் ஓரளவு அந்த கட்சியில் இருக்கிறார்கள் அதாவது அந்த கட்சியை பொறுத்தவரையில் புலம்பெயர் தமிழர்களுக்கு ஆரம்பத்தில் உதவி செய்தார்கள் அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது எல்லோரும் ஒரே கட்சியில் இருப்பது இப்போ பேச்சு தமிழில் சொல்லப்போனால் தடுக்கப்பட்டு விழுந்தாலும் வெளிநாட்டை பூர்வீகமாக கொண்டாக்கள் அந்த கட்சியெலாம் போட்டாங்க அதில் எனக்கு பெரியாரோட விருப்பம் இல்லை என்ன காரணம்னால் அந்த கட்சியில் நிறைய வெளிநாட்டு தமிழ் வெளிநாட்டு வழிகாட்டவர்கள் வளர்கிறபடியா வெளிநாட்டவர்கள் இல்லாத ஒரு நடுநிலையான கட்சி அது வந்து ஒரு கொஞ்சம் இடதுசாரி கொள்கையுடைய கட்சி இந்த கட்சி நடுநிலையான கட்சி நடுநிலையான கட்சி சொல்லுகிற பொழுது தொழில் முனைவோர் கட்சி இப்போ அகதியாக போனால் போராக்கள் அகதியாகவே இருக்கிறது இல்லை இப்போ நாங்கள் அகதியாக போய் நாங்கள் தொழில் முனை போராமேந்திருக்கோம் எங்களுடைய எதிர்கால சந்ததி எதிர்கால சந்ததி நேர்வது அவர்களுக்கு அகதி என்ற பேச்சுக்கே இடமில்லை அங்கே பிறந்து அங்கே வளர்ந்தாக்கணும் அதைக்கு ஒரு தொழில் முனவராக ஒரு பெரிய அளவில் வரணும் அந்த அங்கே பிறந்து படித்து சட்டம் அரசியல் விஞ்ஞானம் சட்டம் படித்து நல்ல நிலையில் இருக்கக்கூடிய எதிர்கால சந்தனை இருக்கிறார்கள் அவர்களுக்கு ஒரு வழிகாட்டுதலுக்காக நான் இந்த கட்சியில் சேர்ந்திருக்கிறேன் வழிகாட்டுதல் என்றால் உடனடியாக எங்களுடைய புலம்பெயர் தேசத்திலே உள்ள அவ்வளவு புலம்பெயர் தேசத்தில் உள்ள தமிழர்களை நான் இந்த நேர்காணலுக்காக அல்லது தேர்தலுக்காக சொல்லவில்லை விளம்பேர் தேசத்தில் உள்ள தமிழர்கள் அனைவரும் எனது உடன்பொறுப்புகளு நான் யோசித்து வருவோம் என்னுடன் மிக நெருக்கமாக பலகிறவர்கள் தெரியும் நான் எல்லோருக்கும் யார் மீதும் எந்த விதமான குற்றச்சாட்டுகளோ எந்த விதமான காழ்ப்பனங்களும் இல்லாதவன் இளைஞர்களுக்கு வழிகாட்டுதல் சொன்ன உடனே உடனே சிலர் யோசிக்க கூட வேற என்ன அரசியல் விஞ்ஞானம் படிப்பிக்க போறாரா அல்லது அவர்களுக்கு என்ன வழிகாட்ட போறாருன்னு அப்படி அல்ல நாங்கள் நான் ஒரு அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு வயதை சேர்ந்தனால் நான் சுவிட்சர்லாந்து பிறக்கவில்லை சுவிட்சர்லாந்திலே பெரிய அளவில் படிக்கவில்லை தொழில்சார் கல்வியை மட்டும் படித்தவன் எங்களுடைய வழிகாட்டுதல் நான் அந்த வழிகாட்டுதல் என்று சொல்றதுக்கு நான் ஒரு சின்ன ஒரு வழக்கம் கொடுக்கணும் நான் கணக்கு அதை பற்றி கதைக்கலை நான் ரெண்டாயிரத்தி இருபத்தொறாம் ஆண்டு ஒரு கோவிட் ஊசி போட்ட பிறகு மிகப்பெரிய அளவில் நோயால் பாதிக்கப்பட்டு கடுமையாக பாதிக்கப்பட்டு வீழ்ச்சியரில் இருந்த நேரத்தில் அதுக்கு பிறகு நான் தடி ஓண்டி ஒரு காப்போதி சம்பந்தமான பரீட்சையில் சித்தி அடைஞ்சி சித்தி கஷ்டப்பட்டு சித்தி அடைஞ்சிட்டேன் அது வந்து அங்கே உள்ள தமிழர்கள் வந்து அங்கே உள்ள சுவிஸ்காரனே கஷ்டப்படுறது அறுபது வயதும் ஆறு மாதம் நான் அதில் சித்தி அடையக்கில்லை ஒரு சுவிஸ்கார் ஒரு அதாவது வந்து ஒரு பூர்வீக சுவிஸ்காரர் ஐம்பத்தாறு வயதில் அதை பாஸ் பண்ணியிருக்காரு அப்போ என்னுடைய அந்த உதாரணத்தை பல்ல சொல்லியிருக்கிறார்கள் என்னோட ஒரு மிகப்பெரிய காப்போண்டி நிறுவனம் ஒன்று இருக்கு அங்கே ஒரு தமிழர் வேலு இருக்கிறார் அவர் ஒரு நல்ல ஒரு நிலையில் இருக்கிறார் அவருடைய அப்பா கூட எனக்கு ஒரு வயசு கூட அவர் சொல்லியிருக்கிறார் அவர் அனைவருந்து அப்பா அப்பாவோட அவருக்கு ஒரு வயதில் கூட இவர் இந்த வயதில் இந்த இந்த பரீட்சையில் சித்தி எடுத்துருக்கிறார் இதுதான் சுவிஸில் ஒரு ரெக்கார்ட் மற்றவர்கள் இது ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம் அதை பார்த்து பல பேர் பல பன்ன பன்னாட்டுக்காரர் சுவிஸ்காரர்கள் இப்போ அவரே வந்துட்டார் அப்போ நாங்கள் வரக்கூடாது என்று பல பேர் அந்த எக்ஸாம் அந்த பரீட்சையில் பாஸ் பண்ணிட்டார் அது சித்தி எடுத்துக்கிட்டார் இதைத்தான் நான் சொல்கிறேன் நான் ஒரு அறுபது அறுபது வயது கடந்த நான் இந்த அரிசியில் வருகிற பொழுது இரும் ஈழத்தமிழர்கள் அல்லது எங்கள் புலம்பெயர் தேசத்து எதிர்கால சந்ததியினர் இந்த அரசியலுக்கு வந்து ஒரு தொழில் முனைவோராக அல்லது பெரியோர் இடத்தில் வரவேண்டும் என்ற ஒரு வழிகாட்டுதல் தான் என்னுடைய முக்கிய காரணம் இந்த இந்த வயதுக்கு பிறகு நான் அரசியல் வந்து பெரிய சாதி சாதிக்காட்டாலும் கூட இதுதான் என்னுடைய முக்கிய காரணம் அதாவது எதிர்காலத்தில் சிறந்த தொழில் முனைவர்களை ஏற்படுத்த வேண்டும் இலங்கையிலிருந்து வெளிநாடுகளில் உள்ளவர்களை உருவாக்கணும் அப்படி அந்த திட்டமா எதிர்காலத்தில் வந்து சுவிஸில் ஒரு தொழில் முனைவோர் மட்டுமில்லை சுவிஸை பொறுத்தவரையில் தமிழர்களின் வரலாறு காலத்தால் அழியாத கல்வெட்டுகளாக காலத்தால் அழியாத காப்பியங்களாக வளர வேண்டும் அவர்கள் சுவிஸ் சுவிஸ் நாட்டை பொறுத்தவரை தமிழர்கள் வரலாறு காலத்தில் அழிக்கப்பட முடியாது அந்த ஒரு வரலாற்றை நாங்கள் உருவாக்க வேண்டும் எம் அவர்கள் உருவாக்க வேண்டும் அதாவது நாங்கள் நான் அடிக்கடி சொல்கிற மச்சனும் எனக்கு ஒரு சில வரவிளக்கம் வச்சிருக்கேன் உதாரணமாக நீ இருந்து கொள்ளு உதாரணத்தை தேடாதே நீ உதாரணமாக இருந்து கொள்ளு மற்றவர்கள் உதாரணம் தேடாதே அதாவது யாரையும் பார்த்து பயப்படக்கூடாது மற்றவருடைய திறமையை பார்த்து பாராட்ட பயப்படக்கூடாது தமிழர்களுக்குள்ள எல்லோரும் உடன்பிறப்பாக இருக்க வேண்டும் தேவையில்லாத விமர்சனங்கள் வரக்கூடாது இந்த இப்படி நாங்கள் ஒரே கட்சியில் இல்லாமல் மாறு மாற்று கட்சியில் இருக்கிற பொழுது மாற்று சிந்தனைகள் மாற்று சில நன்மைகள் வரும் அதன் மூலமாக ஈழத் தமிழர்கள் மட்டுமில்லை எங்களுடைய ஏழு தமிழர்களுக்கு ஒரு இந்த தேர்தலில் அவர்கள் எனக்கு வாக்களிப்பார்கள் என்று சொன்னால் ஒரு ஒரு வரலாற்று ரீதியான ஒரு மாற்றம் அதாவது வேண் சிட்டியில் அதாவது நகரத்தில் ஒரு தமிழர் ஒரு ஒரு உறுப்பினராக இருக்கிறார் பிரதிநித்தம் இருக்குது ஒரு மாநிலத்தில் மாநில பாராளுமன்றத்தில் தமிழனுடைய பிரதிநிதித்தம் இல்லை அப்போ மாநில பாராளுமன்றத்தில் இல்லாதபடியாக இது ஒரு விரலாற்று பதிவாக இருக்கும் இதில் நான் வெற்றி பெறுவதாக இருந்தால் வரலாற்று பதிவாக இருக்கும் அந்த விரலாற்று பதிவு தமிழர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பெராக இருக்கும் ஓகே வெற்றி வாய்ப்பு வெற்றி வாய்ப்பு இதுவும் நல்ல ஒரு கேள்வி அது பொதுவாக நான் நம்ம முதல் சொன்ன மாதிரி நான் ஒரு எனக்குள்ள ஒரு வரைவிளக்கணம் வச்சுருக்கேன் நாங்கள் அவருடைய இலக்கை அடைகிறோம் இலக்கை நினைக்கிறோம் அந்த இலக்கை அடையாவிட்டால் இலக்கு அடைஞ்சால் வெற்றி இலக்கு அடையாவிட்டால் தோல்வி என்று அல்ல நான் தோல்வி என்று எதுவுமே எடுத்துக்கொள்கிறேன் அந்த இலக்கு அடைகிறதுக்கு நான் என்னை சரியான முறையில் தயார்படுத்திக்கொள்ளவில்லை அல்லது அந்த இலக்கு எனக்கு இல்லை அதனால் இலக்கு அடைகிறது அடையாதது அது ரெண்டாவது பிரச்சனை முதலாவது இப்படி ஒரு மிகப்பெரிய கட்சி ஒரு தமிழருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் தந்திருக்கிறது இது ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் பெருமை அது சில இலக்கை அடையலாம் அல்லது வெற்றி வாய்ப்பு குறையலாம் அது வராமல் இருக்க என்ன நானாக விரும்பி போயில்லை அவர்களாக தான் கேட்டார்கள் எனக்கு அந்த ஆட்டோமொபைல் துறையில் பன்னாட்டு சுவிஸ் தமிழர்கள் சுவிஸ் தமிழர்கள் மட்டுமில்லை சுவிஸ் பூர்வியக் குடிகள் மற்றது பன்னாட்டு தமிழ் மக்கள் அவர்களுடைய செல்வாக்கு என்ற கூட இருந்தபடியா அவர்களாகத்தான் என்ன கேட்டார்கள் போட்டீங்க நான் முதல் மரத்து இப்போ இந்த ரெண்டாம் முறை மூன்றாம் முறை என்ன கேட்டபடியா தான் கேட்டார்கள் நானாக போயில்லை இதில் வெற்றி வாய்ப்பை பற்றி எனக்கு இப்போ எந்த கவலையும் இல்லை அவர்கள் ஒரு தீழ தமிழர் ஒருவருக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் தந்திருக்கிறார்கள் என்பது தான் என்னுடைய நோக்கம் உங்களுக்கு வாக்களிக்க போகிற சுவிஸ் மக்களிடம் நீங்கள் உங்களுடைய கோரிக்கை திருபருணம் உங்களுக்கு வாக்களிக்க போகிற சுவிஸ் மக்களிடம் நீங்கள் வைக்கிற கோரிக்கை நான் வைக்கிற முன்னுக்கு முன்னுக்கு வைக்கிற கோரிக்கை அதாவது கட்சியில் கோரிக்கை அந்த கட்சியில் கோரிக்கை தனிப்பட்ட ரீதியிலோட கோரிக்கை வராதுங்க மிஞ்ச மாதிரி நாங்கள் வாக்குறுதி கொடுக்கிறாரு இப்போ எஃப்டிபி கட்சி என்ன அந்த கட்சியுடைய கோரிக்கை என்ன அதாவது பிரைஸ் இன்னிங்கன்னு சொல்லுவோம் அதாவது வந்து நீங்கள் சுதந்திர சுதந்திரமாக சிந்திக்க போகணும் சுதந்திரமாக செயல்பட வேண்டும் அரசு தலைவீடு கூடுதலாக இருக்கக்கூடாது பொருளாதார மேம்பாடு வரவேணும் சமூக சிந்தனை வரவேணும் வரி குறைப்பு வரவேணும் இந்த இனோவேட் என்ன சொல்கிறது அந்த புதிய தொழில்நுட்பங்களை மேம்படுத்த போகணும் இது கட்சியின் கொள்கை இந்த கட்சியின் கொள்கையை வச்சு தான் நாங்கள் கேட்போம் மற்றது தமிழ்ல என்னென்னு சொல்றோன்னு சொன்னால் இந்த தொழில் முனை முனைவோருக்கு இந்த வரிகளை குறைக்கிறது அந்த அப்படியானதுகள் வந்து அதுதான் நாங்கள் எங்களுடைய கட்சியின் கொள்கையை வச்சு தான் கேட்போம் நன்றி என்று சிறப்பானீங்களா